அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த உயிர் உரங்கள் விற்பனையை பொறுத்தவரை மொதல் நான் என்ன சொன்னேன்னா, 1 லிட்டர் பாட்டிலாக வாங்கி நம்ம எல்லாருக்கும் விற்பனை பண்ணலாம் அப்படின்னு சொன்னேங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, வீட்டு தோட்டம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? பெண்கள் வந்து வீட்டு தோட்டம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து 1 லிட்டர் தேவைப்படாது. குறைந்த அளவில் 50 மில்லி அந்த மாதிரி சின்ன அளவில் தேவைப்படும். சரிங்களா? அந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கெட்டாக போட்டு ஷாஷையாக விற்கிறாங்க. அந்த மாதிரி இதை கூட வாங்கி நீங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அல்ல மாடி தோட்டம் பார்த்துட்டு இருக்க விவசாயிகளுக்கு கொடுக்கலாம். அவங்க வேறு வழி இல்லாமல், பொருள்கள் கிடைக்காம, அதுக்கான டெக்னிக் தெரியாமல், அதுலேருந்து அதிகமான லாபம் எடுக்க முடியாத ஒரு திணற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ சென்னை மாதிரியான ஒரு இடம், பெங்களூர் மாதிரியான ஒரு இடம், அந்த மாதிரி அளவில் பெரிய நகரங்களில் என்ன நடக்குதுன்னா, எங்கே போய் வாங்குறது, என்ன செய்கிறது எதுவுமே தெரியல. யூடியூப்பில் இருக்கிறத பார்த்துட்டு ஏதோ செய்கிறாங்க. அப்படிப்பட்ட இடங்களை நபர்களுக்கு நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருள்களை கொடுக்க முடியும் அப்படின்னா, நீங்கள் இந்த பெண்களே முடிவு பண்ணி உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாடித்தோட்ட விவசாயிகளோட லிஸ்ட்டை எடுத்துட்டு அவங்களுக்கு நீங்கள் இந்த பொருள்களை கொடுக்கலாம். எந்த பிரச்சனைக்கு எந்த பொருளை கொடுக்கணும் அது கூட நாங்கள் சொல்லித்தரோம். எந்த பிரச்சனைக்கு எந்த பொருளை கொடுக்கணும் அதை நாங்கள் சொல்லித்தரோம். ஆனால் நீங்கள் இதை பரவலாக்கம் தான் பண்ணுறீங்க. அப்போ சின்ன சின்ன பேக்கெட்டு, ஷாம்பு பேக்கெட் மாதிரி இருக்குங்க. அதை நம்ம கலந்து நம்ம பயிர்களுக்கு கொடுக்கறது, பூச்சியோ புழுவோ எது வந்தாலும் அதை கரைச்சி கொடுக்கறது. அப்படி பண்ணுறது ஒரு சின்ன தொழிலாக பண்ணலாம். வாய்ப்பு இருக்கான்னு யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி செய்யுங்க. மாடி தோட்டத்தை மட்டும் அவங்களுக்கு மட்டும் செய்யலாம். இல்லை என்னால் பக்கத்தில் இருக்க விவசாயிகளுக்கும் கொடுக்க முடியும்னா இதோட அளவுகள்லே பெரிய அளவு, 1/4 லிட்டர், 1/2 லிட்டரு, 1 லிட்டர் அந்த மாதிரி கிடைக்கும். அதுவுமே கிடைக்கும். நிறைய கம்பெனிகள் இருக்காங்க. இது இப்படிலாம் கம்பெனி இருக்காங்கங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதுதான் நான் சொல்ல வரேன். அதான் இந்த பதிவோட முக்கியத்துவம். 1 லிட்டரு வச்சுருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். 50 மில்லி வச்சுருக்கிறது தெரியுமா? அதுதான் நான் சொல்கிறேன். அந்த 50 மில்லியை வந்து வாங்கி நீங்கள் விற்பனை பண்ணலாம். எந்த தேவைக்கு உள்ளதோ அந்த தேவைக்கு கொடுக்கலாம். அது பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி அதோட உபகரணங்கள் எங்கெங்கே கிடைக்கிது அப்படிங்கிறது கிடைக்காது. நிறையா பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொட்டிகளோ பைகளோ அதுக்கு வேணுங்கிற சின்ன சின்ன இயந்திரங்களோ வெட்டக்கூடிய கருவிகளோ கட்டக்கூடிய பிளாஸ்டிக் கயிறுகளோ இரும்பு கம்பிகளோ அந்த மாதிரி விஷயம்லாம் கிடைக்காது. அதை வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம். அதை ஒரு வியாபாரமாக பண்ணலாம்.
இதன் மூலமாக நீங்கள் என்ன மறைமுகமாக என்ன செய்றீங்கன்னா, அந்த மாடி தோட்ட பெண் விவசாயத்தை அதிகப்படுத்துகிறோம். நிறைய பேர் ஆரம்பிக்கிறாங்க, அப்புறம் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் விட்டுறாங்க. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா, அந்த தொட்டிக்கேற்ற அளவுக்கான நுண்ணூட்டங்களை நம்ம கொடுக்குறோம். செடி வளருது, ஏதோ ஒரு காய் 2 காய் 10 காய் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்குறோம். அந்த ரகத்துக்கேற்ற அளவுக்கு காய்கள் வர்ற மாதிரியான ஒரு அமைப்பை பெரும்பாலான இடங்கள்ல கிடைக்கிறது இல்லை. எல்லா பயிர்களையும் கிடைக்கிறது இல்லை. நீங்கள் 10 பயிர் மாடி தோட்டத்தில் வச்சுருந்தீங்கன்னா ஒரே ஒரு முருங்கைக்காய் நல்லா காய்க்கும், ஒரே ஒரு கத்திரிக்காய் நல்லா காய்க்கும், மிச்சதெல்லாம் காய்க்காது. அல்லது ஏதோ 4 வந்துட்டு அப்படியே போயிடும். ஒரு பயிருன்னா இப்போ தக்காளி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, ஒட்டு வகை, அதாவது நாட்டு வகை போட்டிங்கனாலுமே 60வது நாளில் ஆரம்பித்ததுன்னா 180வது நாள் வரலும் காய் வந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நாட்டு விதை திருவிழான்னு வச்சு எல்லா பக்கமும் விதைகள் கொடுக்குறாங்க. அந்த விதைகள் வந்து என்ன ஆச்சு? அந்த விதைகள் வந்து பெருகுதா? விதை திருவிழாக்கு நீங்கள் கூட்டம் கூட்டமாக போகிறீங்க, விதையை வாங்கிட்டு வர்றீங்க, பாக்கெட்டில் வாங்கிட்டு வர்றீங்க. எவ்வளோ பேர் நடவு செய்கிறாங்க, எவ்வளோ வளருது, பூச்சியோ நோய் தாக்கம் இல்லாமல் எவ்வளோ வருது, அது எவ்வளோ அது வந்து பலன் கொடுத்ததா? அந்த விதை திருவிழாவில் என்ன சொல்கிறாங்க? இந்த விதைகளை பயன்படுத்தின அந்த காயிலிருந்து வந்த விதையை எனக்கு திருப்பி கொடுங்கங்கிறாங்க. நமக்கு வளரவே இல்லையே, அப்புறம் எங்கிட்டு கொடுக்கறது? இதுக்கு தான் நான் சொல்கிறேனுங்க, அதை முறைப்படுத்தி வளர்க்கணும்னா அதற்கு கொடுக்க வேண்டிய நுண்ணூட்டங்கள்ங்கிறது ரொம்ப முக்கியம். உணவு இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த உயிரும் கிடையாது. உணவு கொடுக்கணும். அதை பற்றியே நம்ம பேச மாட்டேங்கிறோமே. விதையை போடுறோம், அதுவாக எப்படி வளரும்? இதை தான் நான் சொல்கிறேங்க. முடிகிறவங்க செய்கிறாங்க, முடியாதவங்க அந்த முழு பலன் எடுக்காமல் இருக்காங்க. நான் திருப்பி திருப்பி அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த விதைகளை, நாட்டு விதைகளை உறுதிப்படுத்தணும்னா அதற்கான உணவு முக்கியம். சந்தேகங்களை கீழே கேளுங்க, உங்களுக்கு வேணுங்கிற பதில் நான் சொல்கிறேன். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.